கிறிஸ்துவுக்கு அன்பானவர்களே, ஆண்டவருடைய நல்ல பெயரிலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். தேவன் இந்த புதிய நாளை நன்மைகளும் மேன்மைகளை கொடுத்து நம்மை தாங்குவாராக. தியானத்திற்காக ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். அது யோவான் நற்செய்தி நூல் 8ஆம் அதிகாரம் 44வது வசனம். நீங்கள் உங்கள் பிதாவாகிய பிசாசானவனால் உண்டானவர்கள், உங்கள் பிதாவினுடைய இச்சையின்படி செய்ய மனதாயிருக்கிறீர்கள். அவன் ஆதி முதற்கொண்டு மனுஷ கொலைபாதகனாய் இருக்கிறான். சத்தியம் அவனிடத்தில் இல்லாதபடியால் அவன் சத்தியத்திலே நிலை நிற்கவில்லை. அவன் பொய்யனும் பொய்க்கு பிதாவுமாய் இருக்கிறபடியால் அவன் பொய் பேசும் பொழுது தன் சொந்தத்திலிருந்து எடுத்து பேசுகிறான். அன்புக்குரியவர்களே, நேற்றைய தினத்துல உங்களோடு கூட பேசும் பொழுது பொய் பேச வேண்டாம், பொய் பேசுதல் அருவருப்பானது என்று சொல்லி வேதத்திலிருந்து ஒரு தியானத்தை வைத்தேன். இன்றைக்கு வெகு அழகாக இந்த நற்செய்தி நூலில நீங்கள் உங்கள் பிதாவாகிய பிசாசானவனால் உண்டானவர்கள். ஒரு சின்ன சந்தேகம் வந்துச்சு. நாம இறைவன் படைத்தார் என்று நம்பிக்கொண்டிருக்கும் பொழுது இங்கே இறைவன் நாம் பிதாவாகிய பிசாசானவனால் உண்டானவர்கள் என்று சொல்லி எப்படி சொல்லக்கூடும் என்று சொல்லி, இறைவன் ஏதேன் தோட்டத்திலே ஆதாமையும் ஏவாளையும் வைத்து ஆண்டு அனுபவித்துக் கொள்கிற அதிகாரத்தை கொடுத்த பொழுது இறைவனுடைய சப்தத்தை மட்டுமே கேட்க வேண்டிய அந்த மக்கள் இறைவனுடைய சப்தத்திற்கு மாறாக பிசாசானுடைய சப்தம் அவரிடத்திலே துணைத்த பொழுது, இறைவன் சொன்னதுண்டோ என்று கேட்ட பொழுது அவற்றுக்கு தங்களை விற்று போட்டபடியினாலே இங்கே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், நீங்கள் உங்கள் பிதாவாகிய பிசாசானவனால் உண்டானவர்கள். இறைவனால் உருவாக்கப்பட்டு வளர்க்கப்பட்ட மக்கள் இறை சப்தத்தை மாறி வேறொரு சப்தத்திற்கு செவி கொடுத்த பொழுது அவருடைய வாழ்வு நிலையற்று போனது, அவருடைய வாழ்வு ஆட்டம் கண்டது, அவருடைய வாழ்வு இறைவனுடைய பிள்ளைகள் என்று சொல்லுவதற்கான தகுதியை இழந்த ஒன்றாய் மாறி இருக்கிறது. பாருங்கள், உங்கள் பிதாவினுடைய இச்சையின்படி செய்ய மனதாய் இருக்கிறீர்கள். என்ன இச்சை? மற்றவனை கெடுக்கிறது, மற்றவனை ஓரங்கட்டுறது, குறை சொல்லியே பொழப்ப ஓட்டுறது, இவையெல்லாம் அங்கே வருகிறது. இறைவன் சொன்னதுண்டோ என்று சொல்லி இறைவன் மேல் குறை சொல்லுகிற அந்த குணாதிசயம்.
இங்கே மேலும் பார்க்கிறோம், அவன் ஆதி முதற்கொண்டு மனுஷ கொலைபாதகனாய் இருக்கிறான். சத்தியம் அவனிடத்தில் இல்லாதபடியால் அவன் சத்தியத்திலே நிலை நிற்கவில்லை. He is not firm in truth. அவன் சத்தியத்தினால் உருவாக்கப்பட்டவன் அல்ல. அவன் ஒரு சாக்கடை, அவன் ஒரு பிசாசு, அவன் ஒரு அந்தகாரம். இவற்றினால் உருவாக்கப்பட்டவன் தன் நிலையை நிலைப்படுத்துவதற்காக அவன் செய்கிற வழிகள் ஆசையை தூண்டுகிற ஒன்றாய் காணப்படுகிறது. இன்றைக்கு அநேக வீடுகளில் பார்த்தால் ஆன்லைன்ல நிறைய பொருளை வாங்குவாங்க. எதுக்கு வாங்குனீங்கன்னாவே தெரியாது. ஆசை. வேதம் சொல்லுகிறது யாக்கோபு கடிதத்தில், அவன் அவன் தான் தன் சுய இச்சையினால் இழுக்கப்பட்டு சிக்குண்டு பாவம் செய்கிறான். இச்சை, சுய இச்சை. ஆகவே தான் இங்கே ஆண்டவர் சொல்லுகிறார், அவன் பொய் பேசும் பொழுது தன் சொந்தத்திலிருந்து எடுத்து பேசுகிறான். அவனுக்குள்ளே ஊறிப்போன ஒன்று, அவன் குறைவுள்ளவன் அல்ல. சொந்தமான காரியங்களை, சாக்கடைகளை அதிகமாய் வைத்திருக்கிறவன். தாறுமாறான வழிகளை காண்பிப்பதற்கான அவனுடைய சிந்தனை இருக்கிறது. காயினும் கூட அப்படித்தான் கொலை பாதகனாய் மாறி போனான். அவன் உண்மையை ஏற்க விரும்பவில்லை, உண்மையை ஏற்க விரும்பவில்லை. அன்புக்குரியவர்களே, பொய்க்கு பிதா நம்மை சுற்றி வட்டமடித்துக் கொண்டிருக்கும் பொழுது உண்மையின் தேவனாகிய ஆண்டவரை பற்றி கொண்டு அவருடைய சப்தத்திற்கு மட்டும் செவி கொடுப்போம் என்று சொன்னால் வெற்றி நாயகனோடு வீற்றிருக்கிற பாக்கியத்தை இறைவன் நமக்கு தருவார். பொய்க்கு பிதாவாயிருக்கிற பிசாசான சப்தத்தை நாம் புறம்பே தள்ளுவோம். ஆண்டவரை ஏற்று அவருக்குள்ளாய் அடியெடுத்து வைப்போம். இறைவன் நடத்துவார். ஜெபம் செய்வோம். பரிசுத்தமும் கிருபையும் நிறைந்த நல்ல ஆண்டவரே, இந்த நாளுக்காய் இந்த வேளைக்காய் மீண்டும் நன்றி செலுத்துகிறோம். பொய்க்கு பிதாவாகிய பிசாசானவன் எங்களை வஞ்சிக்க வகை தேடும் பொழுது நாங்கள் விலகி நிற்கவும் உம் பட்சத்தில் வாழ்ந்து கனிதரவும் உதவி செய்யும். இயேசு ஜெபிக்கிறோம் ஜெபங்கள் பிதாவே, ஆமென்.